கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கை கடினமாய் போகும்போது இல்லையா, நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லாதப்போ நமக்கு நிறைய நேரம் வந்து என்ன வந்ததுன்னா ஒரு கோபம், எரிச்சல் வந்துடுது. அந்த கோபம் எரிச்சல் வரக்கூடாது இல்லையா? நமக்கு அந்த சூழ்நிலைகள் மாறணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம தேவனிடத்துல போயிட்டு நம்ம இருதயத்தை தேவனிடத்துல ஊற்றிடணும். அதை விட்டுட்டு நமக்கு என்ன நடக்குதுன்னா, நமக்கு ஒரு எரிச்சல் கோபம் வந்து அந்த கோபம் வந்து என்ன ஆகுதுன்னா தேவனுக்கு எதிராக முறுமுறுக்க ஆரம்பிச்சிடறோம். அதாவது ஜெபிக்க வேண்டிய நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், முறுமுறுக்க ஆரம்பிச்சிடறோம். எதனால இந்த முறுமுறுப்பு வருதுன்னா, நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம குடும்பம் அமையல, வேலை அமையல, எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அமையல, நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நம்ம மனைவி எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கணவன் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு எரிச்சல் வருது. ஏன்னா நம்ம நிறைய கம்பேரிசன்ஸ் நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களை குறித்தே கம்பேரிசன்ஸ் இல்லையா? பக்கத்து வீட்டு குறித்து கம்பேரிசன்ஸ், கூட வேலை செய்கிறவங்கள பற்றி கம்பேர் பண்ணிக்கிறோம், சர்ச்சில் இருக்கிறவங்களை குறித்து கம்பேர் பண்ணிக்கிறோம். இப்படி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு நம்ம செட் பண்ணிக்கிறோம். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி ஆகலைன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எரிச்சல் வந்து, எரிச்சல் வந்தோடனே என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட சொல்கிறோம், இதெல்லாம் என்ன கடவுளே வாழ்க்கை, நான் வந்து பேசாமல் கல்யாணம் ஆகாமையே இருந்திருப்பேன், இந்த வேலைக்கு நான் வேறு ஏதாவது வேலைக்கு போயிருப்பேன், இந்த வேலை வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடினமாக இருக்குது, என்னால் வேலை செய்யவே முடியல, நான் அந்த வேலையில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு காரியங்கள் நம்ம முறுமுறுத்துட்டு நம்ம தேவனுக்கு விரோதமாக பேச ஆரம்பிச்சிடும். நம்ம மனசுல தான் முறுமுறுக்கிறோம். அதுக்கு என்ன மீனிங்னா, நமக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதம் தேவன் கொடுத்தது. ஆசீர்வாதம் வந்து எனக்கு கரெக்டான ஆசீர்வாதம் கிடையாது, நான் இதை விட பெட்டராக எனக்கு தேவை, ஆனால் தேவன் எனக்கு குறைத்து கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம தேவனை குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிடும். இது தேவனுக்கு பிடிக்காத காரியம். என்ன எப்படின்னா, ஒரு தகப்பனுக்கு தெரியும், ஒரு தாய்க்கு தெரியும் தன் பெற்ற பிள்ளைக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு. அவங்கள விட தன் பிள்ளையை நேசிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வேற யாருமே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எப்பொழுதுமே நம்ம பேரண்ட்ஸை குறை சொல்கிற மாதிரியே நம்ம கடவுளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது இப்போ மட்டும் நடக்கலைங்க. பழைய ஏற்பாடு காலத்தில் நம்ம வந்து இஸ்ரவேல் மக்கள்கிட்டையும் பார்க்குறோம் இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் வந்து கானான் தேசத்துக்கு வந்து கடவுள் கூட்டிகிட்டு வர்றாரு எகிப்துலேருந்து. பெரிய மிராக்கல்ஸ், கிட்டத்தட்ட 10 வாதைகள் கொடுக்குறாரு எகிப்து மக்களுக்கு. செங்கடலை பிளக்கிறாரு. அங்கே இருக்கிற மக்கள்கிட்டெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு வராங்க. அத்தனை வருஷமாக அவங்க வேலை செய்த காசை தேவன் வந்து 400 வருஷத்தோட சம்பாத்தியத்தை ஒன்றா கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க, ரொம்ப ஹாப்பியாக வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு குறைவுகள் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. கடவுளே, எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு தண்ணி இல்லை, எனக்கு இறைச்சி இல்லை, நான் இங்கே இருக்கிறதுக்கு நான் வந்து எகிப்திலே இருந்திருப்பேன். நீங்கள் வசனம் வாசிச்சிங்கன்னா 11:5 எண்ணாகமத்தில், நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும்